Hi friends, welcome to Yashikar. இந்த நடிகை எப்போ மறுபடியும் வந்து சீரியலுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நேற்றுக்கு வந்து நம்மளோட லாவண்யா, அதாவது பாண்டியன் ஸ்டோர் சீசன் ஒன்ல வந்து ரொம்பவே சூப்பராக நடிச்சிட்டு இருந்த முல்லை, நம் நம்ம எல்லாருக்குமே ஃபேவரட்டான ஒரு நடிகையும் கூட லாவண்யா. அவங்க அந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியல் முடிச்சதுக்கு அப்புறமா எந்த ஒரு சீரியலுமே வரலையே, மூவி பற்றின அப்டேட்டும் இல்லையே, என்னடா இது அப்கமிங் அவங்களோட ப்ராஜெக்ட் எதுவுமே இல்லையா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. அதுக்கான ஒரு பதிலாக அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் நேற்றுக்கு வந்து ஒரு கொஸ்டின் ஆன்சர் செஷன் வந்திருந்தாங்க. நிறைய கேள்விகளுக்கு வந்து பதில் சொல்லியிருந்தாங்க. அதில் ஒரு முக்கியமான ஒரு கேள்வி, அதுக்கான பதில் வந்து நம்ம எல்லாரோட ஃபேவரட்டான
Ma'am, what is your thinking about Pandian Stores family அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. It's an emotion அப்படின்னு சொல்லி ஹார்ட் அண்ட் சிம்பிள் கொடுத்துருந்தாங்க. எல்லாரையும் டேக் பண்ணி ஃபேமிலியாக அவங்க எடுத்துக்கிட்ட ஒரு பிக்குமே போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு மட்டும் எமோஷன் இல்லை லாவண்யா, எங்களுக்குமே ரொம்பவே எமோஷ்னலாக கனெக்டான ஒரு சீரியல் பாண்டியன் ஸ்டோர்ஸ்.
லாவண்யா திரும்ப எப்போ வந்து புது ப்ராஜெக்டில் வந்து வருவாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கு அந்த லொக்கேஷன் வந்து ஒரு ஹில் ஸ்டேஷன் மாதிரி இருக்குது, புதுசாக இருக்குது அந்த லொக்கேஷன், கம்மிங் சூன் அப்படின்னு அங்கே ஒரு பிக் எடுத்து வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அப்கமிங் மூவி ஏதாவது கமிட் ஆகி நடிச்சிட்டு இருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா எந்த ஒரு சீரியலும் பண்ணுற மாதிரி தெரியல. ஆட் ஷூட்லாம் ஆனால் நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க. அதோட ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து எடுத்த ஒரு சில பிக்ஸ் எல்லாமும் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். கம்மிங் சூன் அப்படின்னு சொல்லி இந்த பிக் போஸ்ட் பண்ணதை பார்க்கும்போது மேபி மூவியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. மேபி சீரியலாக கூட இருக்கலாம், பார்க்கலாம். வெயிட் பண்ணி கம்மிங் சூன் சொல்லியிருக்காங்க இல்லையா, அதை பற்றி அஃபிஷியல் அப்டேட் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்போம்.